வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி Kerala lottery இருபத்தொன்னாந்தேதி இருபத்தொன்னாந்தேதிக்கு வந்து நாம் எதிர்பார்க்குற நம்பர் என்னென்னு இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். நான் வந்து ரெண்டு நம்பர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா கன்ஃபியூஷனில் இருக்குது. அதனால் வந்து ரெண்டு நம்பர் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு நம்பர் மட்டும் எடுங்க. எப்பயுமே நம்ம போடுறது வந்து ஒரு நம்பர் மட்டும்தான் போடணும். அப்படி ஒரு நம்பர் போட்டால் மட்டும்தான் நம்ம வந்து லாஸ் வந்து நமக்கு வராது. இல்லைன்னா நமக்கு வந்து பார்க்குற நம்பர்லாம் போடுறதுக்கு நம்ம வந்து மனசு வரும். அந்த நம்பர்லாம் போடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டே ஒரு நம்பர் தான். நம்ம அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து லாட்ரியில் வந்து வின் பண்ண முடியும். சரி, இப்போ இதில் வந்து நமக்கு வந்து இவங்க ஒவ்வொரு இடத்துலையும் ஏபிசி வைப்பாங்கன்னு நமக்கு தெரியும், பிசி மட்டும் வைப்பாங்கன்னு தெரியும். அப்படி பார்க்கும்போது நம்ம இன்றைக்கி இவங்க வந்து வச்சுருக்கிற இடம் வந்து இந்த இடத்துல பிசி வச்சுருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. நாலு ஏழு பிசி நாலு ஏழு இருக்க வாய்ப்பு இருக்குது. அது வந்து இந்த இடத்துல கன்ஃபார்ம் ஆகுது. இவங்க ஒரு நாள் ரெண்டு போர்டு டைரெக்டாக பாஸ் பண்ணாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல நாலு ஏழு வச்சுருக்கிற வாய்ப்பு இருக்குது. இங்கேயும் ஃபஸ்ட்டு ரெண்டு போர்டு பிசி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே இவங்க என்ன பண்ணுறாங்க, அதே நாலு ஏழு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இவங்க இதுதான் முதல் டைம் கொடுக்குறாங்க. சக்ஸஸ் இருக்குமாங்கிறது தெரியல. இருந்தாலும் நம்ம வாட்ச் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. இவங்க நம்ம வந்து நாலு ஏழு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இங்கே வந்து கன்ஃபார்ம் ஆகலை. இவங்ககிட்ட போர்டில் வந்து எங்கேயுமே பிசியில் வந்து அந்த ஃபிகர் வந்து கன்ஃபார்ம் ஆகலை. அப்போ நாலு ஏழு இருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து கம்மி தான். இங்கேயும் நாலு ஏழு எங்கேயுமே இல்லை. அதனால் வந்து ரெண்டு நம்பருமே இல்லை. அதனால் ஒரு வேளை வராமல் கூட இருக்கலாம். இவங்ககிட்ட ஏழு இருக்குது, இவங்கக்கிட்ட நாலு இருக்குது. என்னுடைய கணிப்பாக நான் இன்றைக்கி எடுக்க போகிற நம்பர் என்ன அப்படின்னு இப்போ பார்த்துடலாம். இவங்க நாலு போர்டில் ஒரு போர்டு டைரக்டு, ஒரு போர்டு ரிவர்ஸு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நேற்று வந்து இல்லை, அது ஒரு போர்டு கூட டைரெக்டாக இல்லை, ரிவர்ஸில் தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் எடுக்க போகிற நம்பர் ஏ போர்டில் ரெண்டு இருக்கும் அப்படின்ட்டு நான் எடுக்கிறேன். பி போர்டில் இந்த மூணுங்கிறது வந்து ரிவர்ஸில் இருக்கும் அப்படின்னு நான் எடுக்கிறேன். அப்போ ஏபி வந்து ரெண்டு மூணு. அப்படி இவங்ககிட்ட ரெண்டு மூணு ஏபி நம்ம எடுத்தோம்னா ஒன்று சி போர்டு வந்து ரெண்டு அல்லது ஏழு. நம்ம அங்கே பார்த்த மாதிரி நாலு ஏழு, ஏழாவது நம்பர் வந்து சியில் கன்ஃபார்ம் ஆச்சு. இங்கே ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது. அப்போ வந்து ரெண்டு மூணு ரெண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கால்குலேஷனு. இங்கே வந்து ரெண்டு நாலு டி போர்டில் வந்து நாலு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கால்குலேஷனு. ஒருவேளை சி போர்டு வந்து ரெண்டு அல்லது ஏழு உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி பி ரெண்டு வந்து திருப்பி ஒரு ஏ, இது வந்து டி. இங்கே வந்து முப்பத்தி ரெண்டு பிசி ஏ ரெண்டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. இப்படி டிஏபிசி நாலில் வந்து நாலு ரெண்டு மூணு ரெண்டு, இதுதான் நம்மளுடைய கணிப்பு. நம்மளோட கணி கணிப்பு வந்து எப்பயுமே ஒரே டிக்கெட் போடுறதுக்கு மட்டும்தான் கணிப்பேன். அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு டிக்கெட் போடுறதுக்கு மட்டும் பழகிக்கிங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ் வந்து குறைஞ்சிரும், சக்ஸஸ் வந்து கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளால் நாலு டிஜிட் கண்டிப்பாக கணி கணிக்க முடியும். தொடர்ந்து இணைந்திருங்கள். வெற்றி நமதே. நன்றி, வணக்கம்.